அனைவருக்கும் வணக்கம். பாடம் கற்ற கரடி. ஒரு அடர்ந்த காட்டின் உள்ளே ஒரு பெரிய கரடி வாழ்ந்து வந்தது. அந்த கரடி இயல்பாகவே மிகவும் சோம்பேறியாக இருந்தது. நாள்தோறும் உணவு உண்ட பிறகு தூங்குவதையே தனது முக்கிய வேலையாக கொண்டிருந்தது. உழைப்போ எதிர்காலத்தைப் பற்றிய சிந்தனையோ அதற்கு இல்லை. அந்த கரடி வாழ்ந்த இடத்துக்கு அருகில் ஒரு பெரிய எறும்புக் கூட்டம் வசித்து வந்தது. கரடி உணவு உண்ணும் போது கீழே விழும் சிறு உணவுத் துணுக்குகளை எறும்புகள் சேகரித்து அவற்றில் சிலவற்றை உண்டு மீதியை கவனமாகச் சேமித்து வைத்துக் கொண்டன. ஒரு நாள் எறும்புக் கூட்டத்தின் தலைவன் இந்த சோம்பேறி கரடிக்கு ஒரு நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என்று தீர்மானித்தான். அதனால் எல்லா எறும்புகளையும் கூட்டிக் கொண்டு தூங்கிக் கொண்டிருந்த கரடியைச் சுற்றி அமைதியாக நின்றனர். தலைவனின் கட்டளையின்படி ஒரு எறும்பு கரடியை மெதுவாக கடித்தது. திடீரென ஏற்பட்ட வலியால் கரடி திடுக்கிட்டு விழித்தது. தன்னைச் சுற்றி எண்ணற்ற எறும்புகள் நிற்பதை பார்த்து அது பயந்தது. அப்போது எறும்புகளின் தலைவன் கூறினான், இன்றைக்கு நீ எங்களைத் தாண்டி வெளியே செல்ல முடியாது. உன் இருப்பிடத்தில் சேமித்து வைத்துள்ள உணவையே நீ உண்ண வேண்டும். ஆனால் கரடி ஒருபோதும் உணவைச் சேமித்து வைத்ததில்லை. அதன் பொந்தில் உணவென்று ஒன்றும் இல்லை. எவ்வளவு வேண்டிக் கொண்டாலும் எறும்புகள் அதற்கு வழிவிடவில்லை. அந்த நாள் முழுவதும் கரடி பட்டினியாக இருந்தது. அன்று மாலை பொழுதில் எறும்புகளின் தலைவன் கரடியிடம் வந்து மென்மையாகக் கூறினான், இன்று நீ பட்டினியாக இருந்ததற்கு எங்களை மன்னிக்க வேண்டும். ஆனால் ஒரு உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் உன் இருப்பிடத்தை விட்டு வெளியே செல்ல முடியாத சூழ்நிலை வந்தால் அதற்காக நீ முன்கூட்டியே தயாராக இருக்க வேண்டும். நீ உண்ணும் உணவிலிருந்து கீழே விழும் துணுக்குகளைக் கொண்டே நாங்கள் வாழ்கிறோம். அந்த நன்றியின் அடையாளமாகவே உனக்கு இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்தோம். இந்த அறிவுரை கரடியின் மனதை ஆழமாக தொட்டது. அன்றிலிருந்து கரடி தேவையான அளவு உணவை மட்டுமே உண்டு மீதியதைச் சேமித்து வைக்கத் தொடங்கியது. மேலும் சுறுசுறுப்பாக உழைத்து உணவு தேடவும் பழகியது. பின்னர் மழைக்காலம் வந்தது. கரடி வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டாலும் முன்கூட்டியே சேமித்து வைத்திருந்த உணவினால் அது கவலையின்றி வாழ்ந்தது. தனக்கு புத்தி புகட்டிய எறும்புகளின் தலைவனுக்கு கரடி தினமும் நன்றியுடன் வணங்கியது. இக்கதை சொல்லும் நெறி: உழைப்பும் சேமிப்பும் மனிதனையும் உயிர்களையும் பாதுகாக்கும். சோம்பேறித்தனம் துன்பத்தையே தரும். நன்றி.